அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ளஸ் டூ அண்ட் டிகிரி முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ப்ளஸ் டூ முடித்தவங்க அடுத்தவங்க வந்து என்ன பண்ணுவீங்க, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுவீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பொருளாதார சூழ்நிலையால் வந்து ப்ளஸ் டூடையே நிற்க போகிறீங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலேஜ் முடிச்சிருப்பீங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா செமஸ்டர் எழுதி முடிச்சுட்டு ஸோ ரிசல்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழ்வில் முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த காணொலியில் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? என்ன சார் வாழ் வாழ்க்கையில் முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னா, ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா வந்து முக்கியமான ஒரு இது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பணி தான். ஓகேங்களா? வேலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ வேலை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமான வேலைகளாக இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து மிகவும் சுலபமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து போயிடும். ஓகேங்களா? ஸோ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு என்ன பண்ணலாம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிச்சவங்க என்ன பண்ணலாம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு அவேர்னஸ் வீடியோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ உங்களுக்கான வாய்ப்புகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு என்ன பண்ணுறது, காலேஜ் முடிச்சவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளஸ் ஃபர்ஸ்ட் பாருங்க, ப்ளஸ் டூ ஒவ்வொரு வருஷமும் எத்தனை லட்சம் பேர் தமிழ்நாட்டில் முடிக்கிறாங்க அப்படின்னா வந்து எட்டு லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறாங்க. எத்தனை லட்சம் பேர்? ஸோ எயிட் லேக்ஸ் மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடிக்கிறாங்க. ஸோ இந்த எட்டு லட்சம் பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து காலேஜுக்கு போறாங்க அப்படின்னா வந்து ஒரு ரெண்டு லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு போக போறாங்க. ஓகேங்களா? அப்போ மீதி ஒரு ஆறு லட்சம் பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து காலேஜ் டிராப் அவுட் ஆகிறாங்க. அதாவது ஸ்கூல் டிராப் அவுட் ஆகிறாங்க. ஸோ ஸ்கூல் முடிச்ச உடனே காலேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து போகிறது கிடையாது. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு ஆவரேஜான சர்வே இதுதான். புரியுதுங்களா? ஸோ இப்போ ப்ளஸ் டூ முடிச்சு அதிகமான பேர் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ காலேஜுக்கு போகாமல் இருக்கலாம். ஆனால் ஆவரேஜாக ஒவ்வொரு வருஷமும் வந்து ஸோ எட்டு லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதுறாங்க. அதில் ஒரு ரெண்டு லட்சம் பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஸோ காலேஜுக்கு போகிறாங்க. அந்த ரெண்டு லட்சம் பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒரு லட்சம் பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்ஜினியரிங் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பாங்க. மீதி ஒரு ஒரு லட்சம் பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஸோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் எல்லாருக்குமே வேலை கிடைக்குதா அப்படின்னா வந்து இந்த ரெண்டு லட்சம் பேரில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை கிடைக்கிறதில்ல. ஸோ அதுக்கடுத்து காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வந்துட்ட முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யோசிப்பீங்க அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு லட்சம் பேர்ல ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் என்ன பண்றாங்கன்னா வந்து ஸோ கவர்மெண்ட் எக்ஸாமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரிப்பேர் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஐஏஎஸ்ஆ இருக்கட்டும், ஐபிஎஸ்ஆ இருக்கட்டும், ஸோ டிஎன்பிஎஸ்சியா இருக்கட்டும், SSC யா இருக்கட்டும், அதே மாதிரி ரயில்வேவா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா வந்து ப்ரிப்பேர் பண்றாங்க. ஓகேங்களா? இந்த ஒரு லட்சம் பேர்ல எல்லாருமே சக்ஸஸ் ஆறாங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஸோ யார் தான் வந்து சக்ஸஸ் ஆறாங்க அப்படின்னா வந்து ப்ராப்பர் பிளானோட, ஸோ ப்ராப்பர் கைடன்ஸோட அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெடிக்கேஷனோட ஸோ படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஸோ கிளியர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ப்ளஸ் டூ காலேஜ் முடிச்சவங்க உங்களுக்கான வாய்ப்புகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பிரைவேட் ஜாப்புக்கு வந்து போவீங்க. ஸோ பிரைவேட் ஜாப்புக்கு போனீங்க அப்படின்னா வந்து என்ன நடக்கும் அப்படின்றத பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஸோ பிரைவேட் ஜாப்புக்கும் கவர்மெண்ட் ஜாப்புக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஓகேங்களா? பிரைவேட் ஜாப் அப்படின்னா வந்து ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஒர்க் ப்ரெஷர் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் ஃபேமிலியை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற வேலையை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரைவேட் ஜாப். இதே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ல உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ. ஓகேங்களா? ஒரு பர்டிகுலர் லிமிட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ எந்த வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஹையர் போஸ்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை அதிகமாக இருக்கும். ஸோ லோயர் போஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில போஸ்ட்டுங்களுக்கு மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை அதிகமாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான ஒரு ஜாப் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜாப் செக்யூரிட்டி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பிரைவேட் ஜாப்ல எதிர்பார்க்கவே முடியாது. உங்களை எப்போ வேணாலும் வேலையை விட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து தூக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் கம்பெனியில் என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து நிறைய பேரை வேலையை விட்டு தூக்குனாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாற்பது நாற்பது ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வயசாக இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தூக்குனாங்க. ஓகேங்களா? ஆனால் கவர்மெண்ட் ஜாப்ல ஒன்ஸ் நீங்கள் என்ட்ரி ஆயிட்டீங்க அப்படின்னா வந்து அறுபது ஜாப் அறுபது வயசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை என்ன பண்ண முடியாது அப்படின்னா வந்து ஸோ அன்லெஸ் அன்டில் நீங்கள் வந்து வேற எதுனா தவறான பாதையில் போயிருந்தீங்கன்னா மட்டும் தான் டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. ஸோ நார்மலாக இருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களை யாருமே வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா வந்து டிஸ்மிஸ், வேலையை விட்டு தூக்குறதுன்ற கிடையவே கிடையாது. ஓகேவா? அப்போ ஜாப் செக்யூரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்குது. நெக்ஸ்ட் மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ லோ சேலரி. ஓகேவா? ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும், சேலரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாக இருக்கும். வேற கவர்மெண்ட் ஜாப்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஹை சேலரி இருக்கும், அதே மாதிரி ஒர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியமானது. ப்ரைவேட்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயந்துட்டே இருக்கணும், செட்டில் ஆகுமா மாட்டோமா, இந்த மாதம் சம்பளம் வரது அடுத்த மாதம் சம்பளம் வருமா இல்லையா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியாது. ஆனால் கவர்மெண்ட் ஜாப்ல ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது பாட்டுக்கு ஏறிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ மினிமம் இப்போ ஒரு கிளர்க்கு வேலைக்கு இருபத்தஞ்சாயிரத்துக்கு நீங்கள் இப்போ வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஸோ மிக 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 அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ பிரைவேட் ஜாப்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரே ஒரு விஷயம் பிரைவேட் ஜாப்ல எக்ஸப்ஷனல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐடி. ஏன்னா ஐடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து வருஷம் ஐடியில் இருந்தாங்கன்னாவே தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஐம்பது லட்சம் சம்பாரிச்சுறாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஜாபையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறை சொல்ல முடியாது. நார்மலாக ஒரு கிளர்க்காக ஜாயின் பண்ணுறவங்க ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா வந்து நல்லாவே வந்து சம்பாரிச்சிடுறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரைவேட்டுக்கும் கவர்மெண்ட் ஜாபுக்கும் உள்ள வித்தியாசம். ஓகேவா? ஸோ இன்னொரு விஷயம் தெளிவாக வந்து சொல்லிடுறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது பிரைவேட் ஜாபாக இருக்கும், அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாபாக இருக்கும். ஃபிட்டஸ்ட் ஆஃப் the survival அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? தகுந்தன தப்பி பிழைக்கும் அப்படின்ற ஒரு பழமொழி வந்து இருக்குது. ஸோ யார் வந்து அந்த ஜாபுக்கு வந்து சூட்டா இருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஜாப்ல வந்து பார்த்தீங்கன்னா நிலைப்பாங்க.
இது ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி. அதுக்கு வந்து நம்ம என்ன ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ தயாராகணும். தயாராக இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து சர்வை ஆக முடியும். ஓகே, இது வந்து ப்ரைவேட்டுக்கும் கவர்மெண்ட் ஜாபுக்கும் உள்ள ஸோ வித்தியாசம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிளஸ் டூ டிகிரி முடிச்சவங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன அப்படின்றத வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விஷயமே கிடையாது. இதற்கு மேல நீங்க வந்து பிரைவேட்டா கவர்மெண்டா அப்படின்னு ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னா வந்து ஸோ கவர்மெண்ட் ஜாபுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சில ப்ரொசீஜர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. எந்த ப்ரொசீஜரும் கிடையாதுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க டிசிப்ளினா இருக்கணும். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா படிச்சீங்க அப்படின்னா வந்து ஷோரா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிச்சிடலாம். ஓகேங்களா? கவர்மெண்ட் ஜாபை பொறுத்த வரைக்கும் வந்து ப்ரிப்பரேஷன் பண்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான். ஓகேங்களா? ஸோ ஒன்று வெற்றி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விலகல். இங்க தோல்வியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடையாது. என்ன சார் நீங்க வந்து புது கதையா சொல்றீங்க, புது உருட்டா சொல்றீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க. அது எனக்கு நல்லாவே புரியுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டெடிகேஷனோட ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வேணும். ஃபர்ஸ்ட் அந்த சிஸ்டமை புரிஞ்சுக்கணும். இப்போ SSC க்கு வந்து படிக்க வரீங்க அப்படின்னா ஸோ SSC ஃபர்ஸ்ட் தெரியணும். ரயில்வே படிக்க வரீங்கன்னா ரயில்வே பற்றி ஃபர்ஸ்ட் தெரியணும். இதே வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசினா டிஎன்பிசி பற்றி தெரியணும். ஸோ மற்ற எக்ஸாம்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எக்ஸாம்ஸை பற்றி தெரியணும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது மூணுலேருந்து குறைஞ்சது ரெண்டு டு மூணு மாதம் ஆகிடும். ஓகேங்களா? அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை அந்த எக்ஸாமுடைய நேச்சரை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் ஆகிடும். அதற்கடுத்து நீங்கள் எக்ஸாம் எழுத எழுத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரு ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து one year one and half இயரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாபுக்கான ப்ரொசீஜர். ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து எத்தனை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒரு நாலு வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வாய்ப்புகள். நீங்க டென்த்து முடிச்சிருந்தா ஓகேங்களா, டென்த்து முடிச்சுட்டு பிளஸ் டூ முடிச்சுட்டு இப்போ டிகிரி முடிச்சிருக்கேன், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டென்த்து குவாலிஃபிகேஷன் எனக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபென்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வேணும் அப்படின்னா வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து SSCGD அப்படின்னு ஒன்று வந்துருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் ஃபார் வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்க போகுது. ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆயிரம் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஓகே, ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அசாம் ரைஃபிள்ஸ், அப்புறமா வந்து சிஐஎஸ்எஃப், அப்புறம் ஐடிபிபி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ. ஸோ இந்த எக்ஸாம்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜிடி லெவல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஸோ உங்களுக்கு பிசிக்கலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு தேவை. ஓகே, எதுக்கு SSCGDக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கலும் வந்து தேவை. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி டென்த்து முடிச்சவங்களுக்கு வந்து என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து குரூப் டி அப்படின்ற ஒரு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரயில்வே தரப்புல இருந்து வரப்போகிறது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இந்தியாவிலேயே அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வேலையாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரயில்வே எக்ஸாம் இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாங்குறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குரூப் டி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்டிபிசி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த குரூப் டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லோவர் கிரேட் ஒர்க் தான் அப்படின்னு சொல்லுவாங்க, குரூப் சி ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எப்போ வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அக்டோபர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபதாயிரம் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரப்போகுது. ஓகேங்களா? ரொம்ப ஒரு நல்ல கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ரயில்வேக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்போ எக்ஸாம் வரும்னு சொல்லவே முடியாது. ஆனால் இப்போ வந்து ப்ராப்பராக அவங்க வந்து ஷெடியூல் போட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அதுக்கடுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்டிபிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த என்டிபிசி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுக்கு நீங்க டிப்ளமா, டென்த்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து twelfth, அப்புறமா டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து ஸோ டென்த்து டிப்ளமோ முடிச்சிருப்பாங்க, அவங்க ஓகே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் டிகிரி டிப்ளமோ பண்ணியிருப்பாங்க, அவங்களும் ஓகே தான். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரியா வந்து பார்த்தீங்கன்னா என்டிபிசி பிரிக்கிறாங்க. ஒன்று twelfth plus diploma category, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி பிளஸ் டிப்ளமோ கேட்டகரியா வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கிறாங்க. ஸோ இதுக்கான வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் எல்லாம் சேம் தான். நீங்க அப்ளை பண்ற போஸ்ட்டை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்க twelfth மட்டும் முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு தான் நீங்க அப்ளை பண்ண முடியும். அதுக்குன்னு ஒரு சில போஸ்ட் எல்லாம் இருக்கு, அதுக்கு நம்ம தனியா ஒரு வீடியோ பார்ப்போம். ஓகேங்களா? டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா டிகிரிக்கு ஒரு சில போஸ்டிங் எல்லாம் இருக்கு. ஸோ அதுக்கு மட்டும் தான் நீங்க என்ன பண்ண முடியும்னா அப்ளை பண்ண முடியும். அதுக்கு நம்ம தனியா ஒரு வீடியோ பார்ப்போம். ஸோ இதற்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நோட்டிஃபிகேஷன் அடுத்த மாசம் வர இருக்கிறது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகேங்களா? இப்போ ஸோ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரயில்வேக்கு ஸோ நியூ பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்போ அதில் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு படிச்சுட்டு ஸோ கண்டிப்பாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஓகே, அதற்கான வந்து வேக்கண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பத்தாயிரம் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்டிபிசிக்கு வரப்போகுது. இது வந்து ஒரு அப்ராக்சிமேஷன் தான். ஓகேங்களா? கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் கூடுறதுக்கான வாய்ப்புகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. அதற்கடுத்து ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆர்மிக்கு போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாய்ப்பு இருக்கு. எப்போ இருக்கு அப்படின்னா வந்து ஸோ அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகேங்களா? ஸோ ARMY அப்படின்போது வந்து பார்த்தீங்கன்னா அக்னிபாத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் இயர்ல என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து ஸோ ப்ராசஸ் பண்ணிடுறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்க கண்முன் இருக்கக்கூடிய மத்திய அரசாங்க வேலைகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதே நீங்க வந்து இல்லை சார் எனக்கு டிஎன்பிஎஸ்சி தான் வேணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டிஎன்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் குரூப் டூ ஏ வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? அதே வந்து நான் இல்லை சார் நான் SSC யில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஜிஎல், எம்டிஎஸ், சிஹெச்எஸ்எல் பண்றேன் அப்படின்னா வந்து இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஜிஎல் விட்டுருக்காங்க. சிஜிஎல் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து என்னது ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நம்ம அகாடமி எடுக்கக்கூடிய கோர்சஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா வந்து ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம். இதில் நம்ம இப்போ பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்டிபிசி என்டிபிசியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கோம். உங்களுடைய புரிதலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கிறேன். ஸோ இதுக்கு டிகிரி அல்லது பிளஸ் டூ முடிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். இதில் டிகிரி முடிச்சவங்களுடைய வயசு ஓபிசி அப்படின்னா பதினெட்டுல இருந்து முப்பத்தாறு வயசுக்குள்ள இருக்கிறவங்க எழுதலாம். ஓகேங்களா? ஓபிசினா யார் சார் அப்படின்னா நம்ம ஊர்ல பிசி எம்பிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள தான் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஓபிசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ எஸ்சி எஸ்டி அப்படின்னா உங்களுக்கே வந்து தெரியும். ஸோ எஸ்சி எஸ்டி அப்படின்னும் போது டிகிரி குவாலிஃபிகேஷன்ல இருக்கக்கூடிய போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டுல இருந்து முப்பத்தெட்டு வரைக்கும். இதே பிளஸ் டூ முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓபிசி கேட்டகரிகளுக்கு பதினெட்டுல இருந்து முப்பத்தி மூணு வரைக்கும், எஸ்சி எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குடைய ஏஜ் லிமிட். ஸோ இந்த ஏஜ் லிமிட்டுக்குள்ள இருக்கிறவங்க வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இந்த என்டிபிசி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு அஞ்சு ஸ்டேஜாக வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம், செகண்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம், மூணாவது ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைப்பிங் டெஸ்ட், நாலாவது மூணாவதுலேயே இன்னொன்று இருக்கு. ஓகேவா? So computer based aptitude test அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைப்பிங் டெஸ்ட்டுக்கும் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அங்கே போயிட்டு டைப் பண்ணி காமிச்சா மட்டும் போதுமானது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே தான் போய் காமிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதாவது அந்த டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் டெஸ்ட் இருக்கு. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை கிடைச்சிரும். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து பாருங்க. ஸோ என்டிபிசினுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. அண்ட் ஹண்ட்ரட் கொஷின்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸ் முப்பத்தஞ்சு கொஷின், ரீசனிங் சாரி மேக்ஸ் முப்பது கொஷின், ரீசனிங் முப்பது கொஷின். ஸோ ஜென்ரல் அவேர்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரல் அவேர்னஸ்னா ஒன்றும் கிடையாது, ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, பாலிட்டி, பாலிட்டினா புவியியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸ்னா பொருளாதாரம், ஹிஸ்ட்ரினா வரலாறு, பாலிட்டினா வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்பு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜியாகிரபினா புவியியல், அதுக்கடுத்து வந்து பொருளாதாரம் அப்படின்னா வந்து எக்கனாமிக்ஸ், அப்புறம் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ்னா நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாற்பது கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ ஒரு கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மார்க், அப்போ ஹண்ட்ரட் கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா hundred marks. Okay, so exam duration வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூறு நிமிஷம், அதாவது ஒன்றரை மணி நேரம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் இருக்கும். ஸோ இதுக்கு நெகட்டிவ் மார்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணீங்க அப்படின்னா வந்து ஜீரோ புள்ளி மூணு மூணு மார்க் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கட் ஆகும். ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்லையும் நடக்கும், இங்கிலீஷ்லையும் நடக்கும். உங்களுக்கு தேவையான லாங்குவேஜில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து எக்ஸாம் எழுதலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரயில்வே எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் மட்டும் தான் நினைக்கும் அப்படி நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கண்டிப்பாக கிடையாது. ஸோ தமிழ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேஜ் ஒன். இந்த ஸ்டேஜ் ஒன்ல இருந்து ஸ்டேஜ் டூக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒன் is to twenty, அதாவது ஒரு போஸ்ட்டுக்கு இருபது பேர் அப்படின்ற விதமாக வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஸ்டேஜுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஃபில்டர் பண்ணுவாங்க. ஓகேவா? ஒன் is to twenty ரேஷியோக்கு செகண்ட் ஸ்டேஜுக்கு அனுப்புவாங்க. செகண்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதுதான், ஆனால் கொஸ்டின்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபது கொஸ்டின் எக்ஸ்ட்ரா வரும். ஓகேங்களா? டியூரேஷன் வந்து எவ்வளோ? தொண்ணூறு நிமிஷம். இதுல மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தஞ்சு கொஸ்டின், ரீசனிங் முப்பத்தஞ்சு கொஸ்டின், ஜென்ரல் அவேர்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பது கொஸ்டின், டோட்டலாக நூத்தி இருபது கொஸ்டின், நூத்தி இருபது மார்க். ஓகேங்களா? இந்த நூத்தி இருபது கொஸ்டினுக்கு நூத்தி இருபது மார்க்ல நீங்கள் நூற்றி இருபதுக்கு தொண்ணூறுக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா வந்து தொண்ணூறு மார்க்குக்கு மேலே எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஹண்ட்ரடுக்கு மேலே ஹண்ட்ரட் மார்க்கு மேலே எடுத்துட்டீங்கன்னா ஷியோர் ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன கிடைச்சிரும் அப்படின்னா வந்து ஸோ வேலை கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ இருக்கும் நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜீரோ புள்ளி மூணு மூணு மார்க். எக்ஸாம் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லையும் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை என்ன பண்ணிக்கலாம், ஸோ சூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்டிபிசிக்கான குரூப் ஒன் ஸ்டே அதாவது என்டிபிசி ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூக்கான வந்து பார்த்தீங்கன்னா வந்து விளக்கம். ஓகேவா? ஸோ இப்போ என்டிபிசினா என்னன்னு ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டி டென்த்து குவாலிஃபிகேஷன்ல இருக்கிறது. அதற்கான ப்ராசஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஓகேவா? ஸோ இதற்கான ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குரூப் ஒன் சாரி அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம், ஸ்டேஜ் டூ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் அப்படின்றது இருக்கு. ஓகேவா? ஸோ பயப்படாதீங்க, பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா? ஸோ எக்ஸாம் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழா தமிழ்ல எழுதலாம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷ்ல எழுதலாம். ஓகே, ஸோ ரயில்வே எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் என்ன அதனுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் அதே மாடலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்பாங்க. சிம்பிளா இருக்கும். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க. ஓகேங்களா? கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளா இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமா இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுவோம். சிம்பிளா இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தப்பு பண்ணுவோம். ஓகேவா? அதனால வந்து பேசிக்ல இருந்து பேசிக் கான்செப்டோட நம்ம நான் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா வந்து நல்லா ஸோ தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஓகேவா? அப்போ குரூப் டிக்கு ரெண்டு stage, stage one exam, stage two வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட். ஓகேங்களா? அந்த ஸ்டேஜ் ஒன் என்ன அப்படின்னு பார்ப்போம். பாருங்க, ஸ்டேஜ் ஒன்ல மேக்ஸ்ல இருபத்தஞ்சு question, so general awareness and current affairs, அதாவது history, geography, polity, economics plus current அஃபேர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இருபது கொஸ்டின், ரீசனிங்ல முப்பது கொஸ்டின், ஜென்ரல் சயின்ஸ், சயின்ஸுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வந்து அதிகமாக கொடுக்குறாங்க. ஓகேங்களா? பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இருபத்தஞ்சு கொஸ்டின். பயாலஜியோட வந்து என்விரான்மெண்டல் சயின்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுவும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து படிக்கணும். டோட்டலாக ஹண்ட்ரட் கொஸ்டின் ஹண்ட்ரட் மார்க்ஸ். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. எவ்வளோ மார்க்? ஜீரோ புள்ளி மூணு மூணு மார்க். ஓகேங்களா? ஸோ ஹண்ட்ரடுக்கு ஒரு எயிட்டிக்கு மேலே எடுத்துட்டா கண்டிப்பாக நமக்கு என்ன கிடைச்சிரும் அப்படின்னா வந்து குரூப் டில வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ரீஜன்ல இருக்கக்கூடிய ஆர்ஆர்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுவாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் கண்டக்ட் பண்ணுவாங்கன்னா வந்து சென்னை ஜோன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சென்னை ஆர்ஆர்பி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை நமக்கு வந்து எங்க கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்னைக்குள்ளே, அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே சவுத் ஜோனுடைய ஹெட் நம்ம. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கிடைக்கும். அது இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஜோனுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வேலை கிடைக்கும். ஓகே, அப்போ குரூப் டிக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின் ஹண்ட்ரட் மார்க். இதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தொண்ணூறு நிமிஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ எக்ஸாம் எழுதி முடிக்கணும். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிசிக்கல் பிசிக்கல் பாருங்க. பிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு ஈவெண்ட் நீங்க வந்து பண்ணணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேலுக்கு முப்பத்தஞ்சு கிலோ வெயிட்டை தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நூறு மீட்டர்ல நூறு மீட்டரை ரெண்டு நிமிஷத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து கடக்கணும். ஓகேங்களா? ஸோ ஒரு மூட்டை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. அதை நீங்க தூக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒரு நூறு மீட்டரை ரெண்டே நிமிஷத்துக்குள்ள நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து கடக்கணும். ஸோ இது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நடந்தே போனால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பண்ணலாம். ஆனால் இதுல தான் உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஹண்ட்ரட் மீட்டர் சாரி தௌசண்ட் மீட்டரை நாலு நிமிஷம் பதினஞ்சு செகண்ட்ல வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ கடக்கணும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ தௌசண்ட் மீட்டர் தௌசண்ட் மீட்டர்னா என்னது, ஒரு கிலோமீட்டரை நாலு நிமிஷம் பதினஞ்சு செகண்ட்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து கிராஸ் பண்ணணும். இதே ஃபீமேலுக்கு ஸோ டுவெண்ட்டி கேஜி ஹண்ட்ரட் மீட்டரை கிராஸ் பண்ணணும். எத்தனை நிமிஷம் அப்படின்னா ரெண்டு நிமிஷம். இதே hundred sorry thousand metre so அஞ்சு நிமிஷம் நாற்பது செகண்ட்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிராஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குவாலிஃபைங் நேச்சர். ஓகேங்களா? இதுக்குன்ட்டு உங்களுக்கு தனியாக மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து குரூப் டிக்கானது. ஸோ அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து SSC GD. SSC GD அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து துணை ராணுவ படை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏழு வகையான வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதான் அசாம் ரைஃபிள், அப்புறமா C I S F, C R P F, I T B P, S S B, S S F அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏழு வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துணை ராணுவ படைகள். ஓகேங்களா? இதுல வந்து பிஎஸ்எஃப் அப்படின்ற ஒரு போஸ்ட் இருக்கு. அந்த பிஎஸ்எஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வந்து பார்த்தீங்கன்னா சேலரி கொடுப்பாங்க. அதே மாதிரி அசாம் ரைஃபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான சேலரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப்க்கு அதிகமான சேலரி, அப்புறம் சிஐஎஸ்எஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விரும்பி வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடிய ஒரு போஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு சிஐஎஸ்எஃப். ஓகேவா? இது எந்த எக்ஸாம் வருது? SSC ஜிடியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருது. இதற்கு வந்து ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வச்சிருக்காங்க. ஓபிசி எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து நூற்றி எழுபது சென்டிமீட்டர், எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. அதே மாதிரி ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு பதினெட்டுல இருந்து இருபத்தாறு வரைக்கும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பதினெட்டுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இருபத்தெட்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் குவாலிஃபிகேஷன். அதுக்கடுத்து இதற்கான எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு ஸ்டேஜ் இருக்கு. ஸ்டேஜ் ஒன் வந்து எக்ஸாம், ஸ்டேஜ் டூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிசிக்கல், ஸ்டேஜ் த்ரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மெடிக்கல் வெரிஃபிகேஷன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். ஓகேங்களா? ஸோ இதுல மெடிக்கல் வெரிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா வந்து ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்கணும். பாடி மாஸ் இண்டெக்ஸ் பிஎம்ஐ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்கணும். நம்ம பிசிக்கல் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணாலும் இந்த பிஎம்ஐ இல்லை அப்படின்னா நம்மள என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ரிஜெக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. இதற்கான எக்ஸாம் எப்போ வருதுன்னு சொன்னேன், ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஓகேங்களா? இருபத்தஞ்சாயிரம் வேக்கண்ட்டு, தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆயிரம் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஓகே, ஸோ ரீசனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருபது கொஷின், ஜிகே இருபது கொஷின், மேக்ஸ் இருபது கொஷின், இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கொஷின், டோட்டலாக ஹண்ட்ரட் கொஷின். இதுக்கு ஒரு கொஷினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு மார்க். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எவ்வளோ மார்க் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நூற்றி அறுபது மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வரும். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து இதுக்கு எண்பது கொஸ்டின், சாரி எண்பது கொஸ்டின், இது நூறு கொஸ்டின் அப்படின்னு போட்டிருக்கேன். ஓகேவா? எவ்வளோ? எண்பது கொஸ்டின், நூற்றி அறுபது மார்க். ஓகே, ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதனுடைய எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழில் அல்லது இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சு மார்க். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சு மார்க் வந்து மாற்றிட்டாங்க. ஸோ லாஸ்ட் இயர் தான் வந்து SSCGD எக்ஸாம் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து ஸோ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாற்றினாங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம பார்த்த எல்லா எக்ஸாமுமே உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஓகேவா? கம்ப்யூட்டர் பேஸ்னா என்ன? நீங்கள் சிஸ்டமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் எழுதுவீங்க. ஓஎம்ஆர் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஓஎம்ஆர்னா வந்து ஏபிசிடி ஷேட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. எல்லாமே சிஸ்டம் தான். ஓகேங்களா? Tenth ரயில்வேவாக இருக்கட்டும், குரூப் டியாக இருக்கட்டும், என்டிபிசியாக இருக்கட்டும், அப்புறம் SSCGD இருக்கட்டும், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்யூட்டரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கும். ஸோ அதுக்கடுத்து அந்த ARMY எக்ஸாமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டரில் தான் நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா SSCGDக்கான ஸோ ரீசனிங். ஓகே, அதாவது ஸ்டேஜ் ஒன்னுக்கான சிலபஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான ஃபிசிக்கல், இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து குவாலிஃபைங் நேச்சர் தான். ஓகேங்களா? ஸோ ஃபைவ் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி நாலு நிமிஷத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து கடக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களை ரோட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு போவாங்க. ஓகேங்களா? ரோட்ல நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஓடுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ செவன் மினிட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ என்ன பண்ணுற மாதிரி இருக்கும்? ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கண் முன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். ஓகே, ஸோ காலேஜ் முடிச்சிட்டிங்க, ப்ளஸ் டூ முடிச்சிட்டிங்க அப்படின்னா வந்து ஸோ நீங்கள் எந்த ஜாபுக்கு போக போகிறீங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கவர்மெண்ட் ஜாபுக்கு தான் போகிறீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இருக்குது. ஸோ இதற்கான அட்மிஷனும் நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ அதற்கான நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நீங்கள் six three six nine five three six five zero three அப்படின்ற நம்பர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கும். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ அட்மிஷன் போட்டுக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இருக்கிறீங்க. சரியான தீர்மானம் உங்களுடைய வாழ்க்கையை வந்து நல்லபடியாக கொண்டு செல்லும். ஸோ தவறான முடிவுகள் எடுத்தீங்க அப்படின்னா வந்து அதாவது தவறான முடிவுகள் எடுத்தீங்க அப்படின்னா ஸோ வாழ்க்கை நம்மளை என்ன பண்ணும் அப்படின்னா வந்து சுத்த விடும். அதனால் வந்து ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லைனா உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், உங்களுடைய பேரண்ட்ஸ், ஸோ யாருக்கிட்ட என்னென்னலாம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியாவை கேதர் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஜாபா கவர்மெண்ட் ஜாபா அப்படின்னு சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ ஜாயின் பண்ணுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் அவேர்னஸ் வீடியோ தான். ஓகேங்களா? ஸோ விருப்பம் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இங்கே வந்து படிக்கலாம். ஓகே, மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.